அந்த ஒரு ஐடி நிறுவனத்தை வைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற திமுக அரசியல் என்பது வியாபாரம் கிடையாது அரசியல் என்பது பொழுதுபோக்கு கிடையாது அரசியல் என்பது வெற்று விளம்பரம் கிடையாது அரசியல் என்பது மக்கள் பணி அரசியல் என்பது சமூக பணி அரசியல் என்பது தியான உணர்வு மக்களே மக்களுக்காக மக்களால் நடத்தப்படுகின்ற ஆட்சிதான் மக்களாட்சி அப்படி ஒரு மக்களாட்சியை கொடுக்க வேண்டும் என்றுதான் தமிழ்நாட்டின் தங்க மகனாக உங்கள் வீட்டு பிள்ளையாக மண்ணின் மைந்தராக பச்சை தமிழராக இருக்கக்கூடிய வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றத்தை உருவாக்குவதற்காக வருகிறார் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருப்பது என்ன ஆட்சி மன்னராட்சி அந்த மன்னராட்சியை யாரால் வீழ்த்த முடியும் மக்களுடைய இதயத்தில் இருக்கின்ற மக்கள் தலைவரால் தான் வீழ்த்த முடியும் ஐயா மாவட்ட செயலாளர் அண்ணன் திலீப் அவர்கள் சொன்னார் காலையில வந்து கொடி கட்ட முடியல பேனர் வைக்க முடியல பேனர்ல இருக்கிற தளபதியினுடைய புகைப்படத்தை வந்து கிழிக்கிறாங்க அப்படின்னு சொல்ல சொன்னார்ல தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஏழு கோடி மக்களுடைய இதயத்தில் இருக்கிறார் எங்க தலைவர் தளபதி அவர்கள் என்ன பண்ணுவீங்க ஒவ்வொருடைய இதயத்தையும் போய் கிழிப்பீங்களா நீங்க அதனால எவ்வளவு அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகள் நெருக்கடிகள் கொடுத்தாலும் அதை சந்திப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்

சேகுவரா அப்படின்ற ஒரு போஸ்டர் சேகுவர என்ன சொல்லி எங்கெல்லாம் அணிதி நடக்கிறதோ அங்கெல்லாம் என் கால்கள் பயணிக்கும் அப்படி யாரெல்லாம் பயணிக்கிறாரோ அவர்கள் எல்லாம் என்னுடைய தோழர்கள் என்று சொன்னவர் தான் சேகுவர அவர்கள் சேப்பாக்கத்தின் சேகுவர அவர்களே உங்களுடைய கால்கள் ஏன் பரந்தூர் மக்களை பார்ப்பதற்கு பயணிக்கவில்லை சேப்பாக்கத்தின் சேகுவர அவர்களே உங்களுடைய கால்கள் ஏன் வேங்க மக்களை பார்க்க பயணிக்கவில்லை உங்களுடைய கால்கள் ஏன் உங்களுடைய காவல்துறையால் அடித்து படுகொலை செய்யப்பட்ட அஜித் குமாருடைய குடும்பத்தை பார்ப்பதற்கு உங்களுடைய பயணிக்கவில்லை நம்ம தலைவர் வந்து இளைய காமராஜர் சொன்ன உடனே அந்த பெண்ணு ஒரு ஐடி நிறுவனத்தை வைத்து நடத்தி கொண்டிருக்கிற திமுக இளைய ஊப்பிகளை வைத்து நமக்கு எதிராக அவதூறுகள் பரப்பினார்கள் ஆம் எங்க தலைவர் இளைய காமராஜர் தான் எப்படி காமராஜர் அவர்கள் படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரோ அதே போன்று எங்க தலைவர் தளபதி அவர்கள் இருபத்தி ஆண்டுகளுக்கு மேலாக படிப்பிற்கு முக்கியத்துவம் கொடுத்து மாணவர்களை படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார் சொல்றோம் நீங்கள் சேப்பாக்கத்தின் சேகுதராக போலியாக இருக்கின்ற பொழுது எங்க தலைவர் இளைய காமராஜராக உண்மையாக இருக்கிறாரு உண்மையும் நேர்மையுமாக இருக்கிறாரு அண்மையில ஒரு அஞ்சு நாளுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஐஆர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு மருத்துவமனையை திறந்து எதற்காக வைக்கிறார்கள் நிர்வாக சீர்கேடு எப்படி என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஒரு மருத்துவத்தை ஒரு மருத்துவமனையை திறந்து வைக்கிறார்கள் என்றால் எப்படி திறந்து வைப்பாங்க அந்த மருத்துவமனை முழுமையாக கட்டி இருந்தால் அதை திறந்து வைப்பாங்க கால்வாசி தான் அந்த மருத்துவமனையை கட்டி அந்த மருத்துவமனையை அது மருத்துவமனை என்று நினைத்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்கிறார் என்றால் உண்மையிலே நீங்கள் மக்களுக்கான முதலமைச்சராக இருக்கிறீங்களா மக்களையும் நேசிக்கக்கூடிய தலைவர் தளபதி அவர்கள் அரசியலுக்கு வருகின்ற பொழுது எங்களிடம் ஊழல் கிடையாது எங்களால் எந்த சாதி சண்டையும் நடக்கல எங்களால் எந்த மத சண்டையும் நடக்கல எங்களால் எந்த ஏற்ற தாழ்வையும் உருவாக்கல எங்கள் தலைவர் மதசார்பற்ற சமூக நீதி அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்று உண்மையும் நேர்மையுமான ஒரு அரசியலை முன்னெடுத்து வர கருத்தியலால் விமர்சிக்க முடியாதவர்கள் கோட்பாட்டால் விமர்சிக்க முடியாதவர்கள் எங்கள் மீது பிஜேபி முத்திரை இவர்களை ஆர் எஸ் எஸ் இவர்களை பிஜேபி இயக்குகிறது எங்களுடைய தலைவர் தளபதி அவர்களை இப்போது யார் ஒரு இயக்குறாங்க எங்களை தமிழ்நாட்டு மக்கள் இயக்கிக் கொண்டிருக்கிறாங்க இங்கு திரளாக இருக்கின்ற இளம் தலைமுறை எங்க தளபதியை இயக்கிக் கொண்டிருக்கிறாங்க தமிழ்நாட்டினுடைய தாய்மார்கள் எங்க தளபதியை இயக்கிக் கொண்டிருக்கிறாங்க மக்களின் துணையோடு இளைஞர்களின் படையோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் ஜோசப் விஜய் என்னும் நான் என்று கையெழுத்து போடுவது எந்த கொம்பாதி கொம்பனாலும் தடுக்க முடியாது நீங்க எத்தனை கூட்டணியை வைத்து வந்தாலும் சரி மக்களோடு கூட்டணி வைத்திருக்கின்ற மக்கள் தலைவர் எங்க வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் யாரை பார்த்து பிஜேபி பீதி மின்றீங்க நேற்று எங்க தலைவர் கொட்டார மண்டையில் எல்லாத்தையும் பிஜேபி கிடையாது பிஜேபி என்பது கட்சி பிஜேபி என்பது மதத்தை வைத்து சாதியை வைத்து மக்களை ஒரு கட்சி பொதுச் செயலாளர் கோபித்துக் கொள்ளாமல் இருந்தால் ஒரு வசனத்தை நான் சொல்றேன் சொட்ட மண்டையில் கூட முடி வளருமே தவிர தமிழ்நாட்டில் தாமரை மலரே மலராது அனுமதிக்க மாட்டோம் பிஜேபி கள்ளத்தனமாக கூட்டணியில் இருப்பவர்கள் யாரு திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல வெக்கமே இல்லாமல் திமுக பிஜேபி கூட்டணி வைத்ததா இல்லையா கலைஞர் அவர்களின் ஆசி பெற்ற சின்னம் தாமரை ஒண்ணுமே இல்லாத தாமரையை தமிழ்நாட்டில் வளர்த்து விட்டவர்கள் யார் மக்கள் சிந்திக்கணும் இந்த திமுக கூட்டம் தான் பிஜேபி என்கின்ற ஒரு கட்சியை தமிழ்நாட்டில் வளர்த்து விட்டார்கள் பிஜேபி சந்து பந்தெல்லாம் வளர்த்து விட்டது இந்த திமுக கும்பல் வெக்கமே இல்லாமல் எங்களை பார்த்து பிஜேபி சொல்றீங்களா யார் எதிர்த்தாலும் யார் எதிர்காவிட்டாலும் தமிழ்நாட்டை காப்பாற்றுவதற்கு பிஜேபி என்ற ஒரு கட்சியை ஒரு அங்குலம் கூட வளர விடாமல் தமிழக வெற்றி கழகம் முன்னணியில் நின்று தடுக்கும் தமிழ்நாடு மண் என்பது முற்போக்கு மண் கருத்தியல் மண் சொல்றீங்க ரசிகர் கூட்டம் நாங்கள் ரசிகர் கூட்டம் கிடையாது தந்தை பெரியாரின் கூட்டம் அண்ணல் அம்பேத்கரின் கூட்டம் ஐயா அண்ணாவின் கூட்டம் முற்போக்கு கூட்டம் சாதி ஒழிப்பு முதன்மைப்படுத்தக்கூடிய ஒரு கூட்டம் சமத்துவத்தை உருவாக்க வேண்டும் என்று நினைக்க கூடிய ஒரு கூட்டம் அப்படின்னு எங்க தலைவர் கிடையாது பாஷா தமிழ்நாட்டில் நடக்கின்ற அநீதிகளை வீழ்த்தக்கூடிய பாஷா மன்னராட்சியை வீழ்த்தக்கூடிய பாஷா ஒடுக்குமுறை இருக்கக்கூடாது சமத்துவம் இருக்க வேண்டும் என்று சமத்துவத்திற்காக போராடக்கூடிய மக்களின் தலைவராக இருக்கக்கூடிய பாஷா சொல்லியிருக்காரு எங்க தலைவர் அப்புறமா ஹேண்டில் பண்ணுங்க முதல்ல எங்க ஹேண்டில் பண்ண முடியுமா உங்களால சரி லெப்ட் ஹேண்ட் டீல் பண்ணிருங்க அந்த ரைட் இரும்பு கரம் எங்க போச்சு இரும்பு கரம் கொண்டு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்ப வேண்டும் சொன்னீங்களா இல்லையா ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் அவர் இறந்து இன்றோடு ஒரு ஆண்டுகள் ஆகிறது விசாரணை நடத்தி உண்மையான குற்றவாளி என்று கண்டுபிடிக்க உங்களுக்கு துப்பி இருக்கிறதா ஆனா நாள்தோறும் காலையில் இருந்து இரவு வரை தமிழக வெற்றி கழகத்தை நாங்க வந்து லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிருவோம் அப்படின்னா சின்ன அமைச்சர்ல இருந்து மூத்த அமைச்சர் வரைக்கும் காலையில இருந்து இரவு வரை மூச்சு முட்ட தமிழக வெற்றி கழகத்துக்காக நீங்க ஏன் பேசுறீங்க எங்க தலைவர் உங்களை பேச வச்சிருக்கிறாரு உங்களை தூங்க விடாமல் செய்திருக்கிறாரு வரலாற்றிலே இப்பதான் நீங்க ஒரு வலிமையான எதிரிய நீங்க பாக்க போறீங்க களத்துல சந்திப்போம் யாரு சின்ன பசங்க கருத்தியலாக களமாறக்கூடிய பசங்க சமூக நீதியை பத்தி பேசுவோமா சமத்துவத்தை பத்தி பேசுவோமா பெண்ணுரிமை பத்தி பேசுவோமா தந்தை பேசுவோமா அண்ணன் அம்பேத்கரை குறித்து பேசுவோமா குறித்து பேசுவோமா ஐயா அண்ணா அவர்களை குறித்து பேசுவோமா தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று ஏன் பெயர் வந்தது என்று குறித்து பேசுவோமா எல்லாவற்றையும் எதிர்கொள்வதற்கு தளபதியினுடைய சின்ன பசங்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் நீங்க தயாரா இந்த சின்ன பசங்க திமுகவை திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஓட ஓட மக்களின் துணையோடு வாக்கு சீட்ல வரட்ட போறோம் நீங்க எத்தனை படையோடு வேணா வாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னு இப்படிதான் பெரும் படையோடு வந்தீங்க என்னாச்சு மக்கள் என்ன தீர்ப்பு கொடுத்தாங்க தமிழ்நாட்டு மக்கள் முடிவு செய்வாங்க ஐயா எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக வேண்டுமா ஐயா ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக வேண்டுமா இல்ல வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் முதலமைச்சராக வேண்டுமா என்று மக்கள் முடிவு பண்ணுவாங்க தமிழ்நாட்டு மக்கள் முடிவை இப்போதே எழுதிவிட்டார்கள் என்பது தலைவர் காலம் அவருக்கான அதனால தாய்மார்களே வரலாற்றில் மக்களுடைய ஒரு தலைவர் உருவாகுவார் ஐயா எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு மக்கள் தலைவராக தலைவர் தளபதி அவர்கள் உருவாகி இருக்கிறாங்க எப்படி தமிழ்நாட்டு அரசியலில் மூன்று எழுத்து மந்திரம் மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தியதோ எப்படி அண்ணா அவர்கள் மாற்றத்தை ஏற்படுத்தினாரோ ஐயா எம்ஜிஆர் அவர்கள் மாற்றத்தை ஏற்படுத்தினாரோ மூன்றெழுத்து எழுத்து மந்திரம் விஜய் என்கின்ற மூன்று தமிழ்நாட்டில் மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தும் பி எம் கே என்கின்ற மூன்று எழுத்தை பி வி கே என்கின்ற மூன்று எதிர்கொள்வதற்கு நாங்க தயாராக இருக்கிறோம் களத்தில் சந்திப்போம் நன்றி வணக்கம்